பாம்பன் மீனவர்கள் இருபத்தைந்து பேருடன் நான்கு நாட்டுப் படகுகளை மீட்க மத்திய, மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரி நாட்டுப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டம் தொடக்கம். ஜூலை ஐந்தாம் தேதி பேருந்து பாலம் முற்றுகை மற்றும் ரயில் மறியல் போராட்டம் நடத்தவுள்ளதாக நாட்டுப்படகு மீனவ சங்கம் அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரம் அடுத்துள்ள பாம்பன் வடக்கு துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற நான்கு நாட்டுப் படகுகளுடன் இருபத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக வழக்கு பதிந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜூலை பதினைந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிட்ட நிலையில் ஒரு மீனவருக்கு பதினெட்டு வயதிற்கு குறைவாக இருந்ததால் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். மீதமுள்ள இருபத்தி நான்கு மீனவர்கள் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் நான்கு படகுகளை பிடித்து வைத்திருந்த மீன்களை பறிமுதல் செய்தனர். இதனை கண்டித்தும் படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க மத்திய, மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்க உள்ளனர். இதனால் பாம்பன் துறைமுகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி வரும் ஜூலை ஐந்தாம் தேதி பாம்பன் பேருந்து பாலத்திலிருந்து பேரணியாக மண்டபம் மண்டபம் ரயில் நிலையம் சென்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர்.